அனைவருக்கும் வணக்கம். இந்த அம்மாவுக்கு 59 வயசாகுது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. ஆத்திரத்தில் பண்ண ஒரு தப்பு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா சடனாக வந்து நம்மளை யாராவது கோவப்படுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. ஒரு செகண்ட் கூட சொல்லலாம், ஒரு 10 செகண்ட் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அக்ரெசிவாக இருப்பாங்க. ஸோ என்ன பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் உணர ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படி தான் இந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா சமையல் கத்தியினால் தன்னுடைய மகளையே வந்து கொலை பண்ணியிருக்காங்க. அது கொலை பண்ண மாதிரி பண்ணதா, அப்படி இல்லை அப்படின்னா ஆத்திரத்தில் வந்து கையையே ஓங்கி தெரியாமல் பட்டுச்சான்னு நமக்கு தெரியாது. ஸோ வந்து இவங்களுக்கு வந்து கணவர் கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பேர் பத்மினி ராணி. தன் மகளை வந்து பாசமாக வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுத் தேர்வில் வந்து இவங்க 95% வந்து மார்க் எடுத்திருக்காங்க. 95% எடுத்திருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் அதெல்லாம் கேட்க ஆரம்பிப்பாங்க தெரியுமா. அந்நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாடம் நான் ஃபெயில் ஆகிட்டேன், அதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு எங்கள் அம்மா மேலேயே வந்து பார்த்திங்கன்னா அது சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு டவுட் வந்து பொண்ணோட ஃப்ரெண்டுக்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது மொத்தம் வந்து 4 சப்ஜெக்டில் இந்த அம்மா வந்து ஃபெயிலு அப்படின்னு மகள். ஸோ அந்த கோவத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒருவேளை அந்த கான்வர்சேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒரு சமயக்கட்டில் நடந்திருக்கலாம், ஏதோ ஒரு வேலையாக இருந்திருக்கலாம். ஸோ அந்த ஆத்திரத்தில் வந்து அந்த கத்தியினால் தன் மகளை வந்து பார்த்திங்கன்னா குத்தியிருக்காங்க. குத்துனதாக வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் இறந்த காரணத்தினால கத்தினால் குத்துனதாக தான் சொல்லப்படும். ஸோ ஆத்திரத்தில் கையை ஓங்கியிருக்கலாம், பக்கத்தில் அந்த பொண்ணு என்ன நடந்திருக்கலாம். ஸோ நீங்கள் என்ன கோபம் என்ன வெறுப்பு வந்தாலும் ஒரு நிமிஷம் நிதானமாக இருக்க பழகிக்கோங்க. கோவத்துலலாம் அப்படி தாங்க இருக்கும், அப்படிலாம் நம்மளை மாற்ற முடியாதுங்க. யாராக இருந்தாலும் வந்து ஒரு சில நேரம் வந்து அக்ரெசிவாக இருந்து தான் மாறுவாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இருக்காது. இருந்தாலும் இந்த அளவுக்கு விபரீதம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய தவறை வந்து நம்ம திருத்திக்க முடியும், தவறு பண்ணாமல் இருக்க முடியும். இப்போ இந்த அம்மாவுக்கு 59 வயசில் ஆயுள் தண்டனை, அவ்வளோதான். உங்களுடைய லைஃபே முடிஞ்சு போச்சு. அவங்க கணவர் கிடையாது, மக இறந்துட்டாங்க. இப்போ இந்த அம்மாவும் கிட்டத்தட்ட இறந்த மாதிரி தான்.